வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942ல ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு நம்ம சுதந்திரத்தை வாங்கணும், அதனாலதான் செய் அல்லது செத்து மடி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த தனிநபர் சத்தியாகிரகம் வந்து 1940 ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்றதுக்கு ஆப்போசிட்டா தான் வந்திருக்கும். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பிளஸ் அதே மாதிரி தான் வந்து சட்டப்பேரவை எல்லா இதையுமே கொடுத்துருப்போம், ஆனா எங்களுக்கு கீழே தான் நீங்க உண்டுன்ற மாதிரியே சொல்லியிருப்பாங்க. இதுக்கும் இதை வந்து பாக்குறதுக்கு, இது வழி நடத்துறதுக்கு நாங்க மாத்துறோம் அப்படின்ற மாதிரி கிரிப்ஸ் தூதுக்குழு ஒண்ணு அனுப்பியிருப்பாங்க. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுல வந்து எக்ஸ்ட்ரா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முஸ்லீம் லீக்குக்காக உங்களுக்கான ஒரு அரசியலமைப்பை நீங்களே உருவாக்கிக்கலாம், உங்களுக்கான ஒரு தனி நாடை கொண்டு வந்திருக்கலாம்ன்ற ஒண்ணை மட்டும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்பயும் என்ன அப்படின்னா, எல்லாமே பிரிட்டிஷ்க்கு கீழே தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு தனியா கொடுக்குற மாதிரி இருக்காது. இதை தொடர்ந்து நடந்ததுதான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இதோடு வந்து காந்தி பங்கேற்ற எல்லாமே வந்திருக்கும். இதுக்கப்புறம் காந்தி அவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த தேச தலைவர்கள் எல்லாமே ஒவ்வொன்னா சிறையில் அடைக்கப்படுவாங்க, கைதாவாங்க. கைது ஆயிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்கு உதவிகரமா பின்னாடி இருந்தவங்க யாரு அப்படின்னா அருணா ஆசப் அலி போன்ற தலைவர்கள் வந்து பின்னாடி தலைமை தாங்கி இதை கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா?